வணக்கம். நாளை மறுநாள் தமிழ்நாடு வரும் பிரதமர் Modi க்கு அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் stalin, இறங்கி அடித்த முதலமைச்சர் stalin, பதறிப்போன பாஜக. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தல் இந்தியாவில் ஏழு கட்டமாக நடைபெற உள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் முதல் கட்டமாகவே தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்றே தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. எதிர்பார்த்ததை காட்டிலும் மிக விரைவாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற இருப்பதால் அனைத்து கட்சிகளும் மும்முரமான தேர்தல் பணிகளில் இறங்கியுள்ளன. இதற்கிடையே கடந்த ஒரு மாத காலமாகவே பிரதமர் Modi அவர்கள் அடிக்கடி தமிழகத்திற்கு வருகை புரிந்து வருகிறார். மேலும் தமிழ்நாட்டில் முதல் கட்சியாக பாஜக சார்பில் தேர்தல் பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்கிறார் பிரதமர் Modi. அதாவது நேற்றைய தினம் தமிழ்நாடு வந்த பிரதமர் Modi அவர்கள் கன்னியாகுமரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். இதற்கிடையே மீண்டும் பிரதமர் Modi அவர்கள் நாளை மறுநாள், அதாவது வரும் பதினெட்டாம் தேதி தமிழகம் வருகிறார். அதாவது நாளை மறுநாள் கோவை வரும் பிரதமர் Modi அவர்கள் கோவை கவுண்டம்பாளையத்தில் தொடங்கி மேட்டுப்பாளையம் சாலை ஆர்எஸ்புரம் வழியாக தலைமை அஞ்சல் நிலைய சந்திப்பு வரை திறந்த காரில் நின்றவாறு பேரணி செல்ல திட்டமிடப்பட்டது. மொத்தம் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு காரில் நின்றவாறு பொதுமக்களிடம் பிரதமர் Modi அவர்கள் வாக்கு சேகரிக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல்முருகன், பாஜக மகளிரணி தேசிய தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொள்வதாக கோவை மாவட்ட பாஜக அறிவித்திருந்தது. அதன்படி பிரதமர் Modi யின் பேரணி நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரி கோவை காவல்துறையிடம் பாஜக கடிதம் வழங்கியது. ஆனால் கோவை காவல்துறை பிரதமர் Modi யின் பேரணி நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கவில்லை. பிரதமர் Modi அவர்களது பேரணி நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதாவது பாதுகாப்பு காரணம் கருதி கோவை காவல்துறை நேற்றைய தினம் பிரதமர் Modi அவர்களது பேரணி நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுத்துவிட்டது. இது ஒரு முக்கியமான முடிவு என்பதால் கண்டிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் இது குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்கும் என்று தெரிகிறது. அதன்படி பிரதமர் Modi அவர்களது பேரணி நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அனுமதி மறுத்திருந்தது இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதனால் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளான பாஜக இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கை தொடர்ந்தது. அதன்படி இந்த வழக்கு நேற்றைய தினம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பாஜக சார்பில் வழக்கறிஞர் பால் கனகராஜ் அவர்கள் ஆஜராகி வரும் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு பிரதமர் Modi அவர்கள் ரோடு ஷோ நடத்தவுள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் முகிலன் அவர்கள் பதினெட்டாம் தேதி நிகழ்ச்சிக்கு பதினான்காம் தேதி தான் கடிதம் கொடுத்ததாகவும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதி பொதுத் தேர்வு உள்ளதாகவும் கோவை பதற்றம் நிறைந்த பகுதி என்பதால் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அவர்கள் நேற்று மாலை தீர்ப்பளித்தார். அதன் பேரில் வரும் பதினெட்டாம் தேதி கோவையில் பிரதமர் Modi யின் பேரணிக்கு காவல்துறை அனுமதி வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வரும் பதினெட்டாம் தேதி பிரதமர் Modi யின் பேரணிக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் நேற்றைய தினம் பிரதமர் Modi அவர்களுக்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. தொடர்ந்து பாஜகவிற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.